வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். பவர் இல்லாத இபிஎஸ் அதிமுக தலைவர்கள் ஓபிஎஸ்க்கு ஆதரவாக திரும்பினார்கள். திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களை. தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி எப்பொழுது பொதுச் செயலாளர் ஆனாரோ அப்பொழுதிலிருந்து அதிமுகவுக்கு நிறைய விதமான பின்னடைவு ஏற்பட்டு விட்டது என்றுதான் வந்து கூறப்படுகிறது. ஏனென்றால் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி என்ன செய்தார் என்றால், அதாவது இதற்கு முன்னதாக எம்ஜிஆர், ஜெயலலிதா அவர்களுடைய காலகட்டத்திலிருந்து தொடர்ந்து வந்து கொண்டிருந்த மாவட்ட செயலாளர்கள், அமைப்பாளர்கள், பூத் கமிட்டி என்று நிறைய விதமான நிர்வாகிகள் இருந்தார்கள். அவர்களை எல்லாம் பதவியிலிருந்து தூக்கிட்டு நீக்கிவிட்டு புதியதாக வருபவர்களை வந்து பார்த்திங்கன்னா பதவியில் போட்டு கொண்டிருக்கிறார் என்றும் வந்து குற்றச்சாட்டுகள் சமீப காலமாகவே எழுப்பப்பட்டு வந்தது. காரணம் என்னவென்றால் பணத்தை பெற்றுக்கொண்டு பதவியை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு பேச்சுக்கள் தான் வந்து ஒலித்து கொண்டிருந்த சூழ்நிலை. அவர்கள் இதற்கு முன்னாடி இருந்த மூத்த நிர்வாகிகள் என்ன பண்ணாங்கன்னா, அதிமுகவில் எல்லாமே மாற்றணும், சரியில்லை, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கட்டுப்பாட்டை மீறி போயிட்டுருக்கு அப்படின்ற ஒரு சூழலுக்கு போயிருக்காங்க. அதனால் இதை மாற்றக்கூடிய சக்தி சசிகலா, ஓபிஎஸ் அவர்கள் கையில் மட்டும்தான் இருக்கிறது. அவர்களை நாடி சென்றிருக்கிறார்கள், அதாவது அவர்களுக்கு ஆதரவாக மாறி திரும்பி சென்று கொண்டிருக்கிறார்கள் என்ற பேச்சுக்களும் ஒரு பக்கம் பேசி கொண்டிருந்தாலும் கூட, தற்பொழுது ஓ பன்னீர்செல்வத்தை பார்த்து ஒரு சில முக்கிய புள்ளிகள், நீங்கள் அதிமுகவுக்குள் வர வேண்டும், அதிமுகவின் தலைமைக்குள் சரி நிறைய விதமான கொள்கைகளை மாற்ற வேண்டும், எம்ஜிஆர் அவர்கள் இயக்கத்தை தொடு தொடங்கி அவர் உருவாக்கிய கொள்கைகள் அனைத்தும் மாற்றப்பட்டிருக்கிறது என்றும், அதிமுகவில் அடிப்படையிலிருந்து மாற்றத்தை கொண்டு வர வேண்டும், ஏனென்றால் அதிமுக இப்பொழுது சரியாக செயல்படுகிறதா என்று கேட்டால் அதில் அது செல்லக்கூடிய பாதையிலே உங்களுக்கு தெரிந்துவிடும். வெற்றி என்பது எங்காவது பதித்தது ஒன்றா? ஏ இபிஎஸ் அவர்கள் தலைமை ஏற்றது பிறகு அதன் பிறகு அதிமுக எப்படி சிறப்பாக சென்று கொண்டிருக்கிறது என்று மற்றவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், மாஞ்சிக்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்கள் எல்லாம் கொத்தடிமையாக மாறிவிட்டார்கள் என்றும் ஒரு பக்கம் பேச்சுக்களாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் அதிமுக மீண்டும் மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும். இந்த ஒரு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலுக்கு பிறகு பலவிதமான கட்டங்களாக அதிமுக ஒரு முயற்சி பாதைக்கு, வெற்றி பாதைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி செல்ல வேண்டும் என்று ஒரு நோக்கத்துடன் வந்து சொல்லி கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் பெரும் விதத்தில் அனைத்தும் இருந்து கொண்டிருந்தாலும் கூட அதிமுகவில் நடக்கக்கூடிய பல கட்ட விஷயங்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா பெரும்பான்மையை இழக்கிறது என்று தான் வந்து பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு சூழலில் தற்பொழுது நம்மளுடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் அனைத்து முக்கிய புள்ளிகளையும் இணைத்து வெற்றியடப் போகிறதா, இல்லை இதே நிலைமை தொடர்ந்து போய்கொண்டு தொகுதிகளை குறிப்பான தொகுதிகளை மட்டும் கைப்பற்றப் போகிறதா என்பதை நாம் சற்றே பொறுத்திருந்து பார்த்தால்தான் அனைத்தும் நமக்கு தெரிய வரும். ஏனென்றால் அதிமுக நிலைமை என்பது மிகவும் மோசமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஓபிஎஸ் கூறுவது என்னவென்றால், அதிமுகவில் எல்லாம் கரெக்டாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவங்களே அதிமுகவுக்குள்ளே போக மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிமுக மிகவும் மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டது. அதனை கண்டிப்பாக நான் தலைமையை கைப்பற்றி அதன் பிறகு கொள்கையை மாற்றினால் மட்டுமே அதிமுக சிறப்பாக வழி நடத்தும் அப்படின்றது வந்து ஓ பன்னீர்செல்வத்தின் அவர்களுடைய கருத்துக்களாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.